அரசர் ராஜராஜ சோழன் சோழர் குலத்தின் முதல் அரசர் ஆவார். அவர் தமிழர்களிடத்தில் புகழ் வாய்ந்த அரசர்களில் ஒருவராக திகழ்ந்தார். அவர் பல பொருள் மற்றும் கலை படைத்தார் மற்றும் தமிழர்களிடத்தில் அவர் மிகுந்த பற்று கொண்டிருந்தார். தஞ்சாவூரில் ஆட்சி செய்த பெரிய மன்னன் ராஜராஜ சோழனைப் பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அது மிகப்பெரிய சிறப்பினை குறிக்கும். இராஜராஜ சோழன் ஆஸ் பெரும்பாலும் இராஜராஜன் தி கிரேட் என்று குறிப்பிடப்படுபவர். தென்னிந்தியாவில் சோழ வம்சத்தின் மிகவும் புகழ்பெற்ற ஆட்சியாளர்களில் ஒருவர். அவர் கிபி தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து முதல் கிபி ஆயிரத்து பதினான்கு வரை ஆட்சி செய்தார் மற்றும் சோழ பேரரசை இந்திய துணை கண்டத்திலும் அதற்கு அப்பாலும் ஒரு மேலாதிக்க சக்தியாக விரிவுபடுத்துவதில் முக்கிய பங்கு வகித்தார். ஆரம்பகால வாழ்க்கை மற்றும் ஏற்றம். ராஜராஜன் அவர்கள் சுந்தர சோழனுக்கும் வானவன் மகாதேவிக்கும் மகனாக அருள்மொழிவர்மனாக பிறந்தார். அவரது மூத்த சகோதரர் இரண்டாம் ஆதித்யா மற்றும் அவரது தந்தையின் மரணத்திற்குப் பிறகு அவர் அரியணை ஏறினார். அவரது ஆட்சியானது விரிவான இராணுவ வெற்றிகள் மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களின் ஒரு காலகட்டத்தின் தொடக்கத்தை குறித்தது. வெற்றிகள் மற்றும் விரிவாக்கம். முதலாம் இராஜராஜ சோழன் தொடர்ச்சியான வெற்றிகரமான இராணுவப் பணிகளை மேற்கொண்டார். தென்னிந்தியாவில் அவர் பாண்டிய மற்றும் சேர பிரதேசங்கள் உட்பட தென்னிந்தியாவின் சாம்ராஜ்யங்களை கைப்பற்றி அதன் மூலம் இப்பகுதியில் சோழர்களின் செல்வாக்கை உறுதிப்படுத்தினார். மேலும் அவரது படைகள் இலங்கை மீது படையெடுத்து தீவின் வடக்குப் பகுதிகளை கைப்பற்றி சோழ பேரரசில் இணைத்துக் கொண்டது. மேலும் அவர் தனது வெற்றிகளை மாலத்தீவுக்கும் நீட்டித்தார். வடக்கு இந்தியாவை ஆதிக்கம் செலுத்தி விரிவாக்கம் செய்வதில் முனைப்பு காட்டினார். இராஜராஜன் மேற்கு சாளுக்கியர்கள் மற்றும் கலிங்கத்தின் இன்றைய ஒடிசா பிரதேசங்களில் ஊடுருவி வடக்கு நோக்கி தனது செல்வாக்கை விரிவுபடுத்தினார். ராஜராஜன் தனது திறமையான நிர்வாகத்திற்கு பெயர் பெற்றவர். நில அளவீடு மற்றும் வருவாய் அமைப்பு முறையை உருவாக்கினார். மேலும் வருவாய் முறையை மேம்படுத்தும் வகையில் வரி நோக்கங்களுக்காக நிலத்தை மதிப்பிடவும் வகைப்படுத்தவும் அவர் விரிவான நில அளவீட்டை நடத்தினார். உள்ளூர் நிர்வாகத்தில் கவனம் செலுத்தினார். கிராம சபைகள் மற்றும் உள்ளாட்சி மன்றங்களுக்கு நிர்வாக பொறுப்புகளை ஒப்படைப்பதன் மூலம் உள்ளூர் சுயராஜ்யத்தை மேம்படுத்தினார். கலாச்சார மற்றும் மத பங்களிப்புகளில் சிறப்பாக செயல்பட்டார். முதலாம் இராஜராஜ சோழன் கலை மற்றும் கட்டிடக்கலையின் சிறந்த புரவலர். பிரகதீஸ்வரர் கோயில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமான தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினார். சோழர்கால கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலையின் மகத்துவத்தை வெளிப்படுத்தும் கட்டிடக்கலை அற்புதம் இது.
அவர் கோயில்களுக்கு குறிப்பிடத்தக்க நன்கொடைகளை வழங்கினார் மற்றும் பலவற்றை கட்ட ஊக்குவித்தார். தமிழ் கலாச்சாரம் மற்றும் சைவத்தின் சிவ வழிபாடு வளர்ச்சியை ஊக்குவித்தார். முதலாம் ராஜராஜ சோழன் தென்னிந்தியாவின் மிகச்சிறந்த ஆட்சியாளர்களில் ஒருவராக நினைவு கூறப்படுகிறார். அவருடைய ஆட்சி சோழர்களின் அதிகாரம் மற்றும் செல்வாக்கின் உச்சத்தை குறிக்கிறது. நிர்வாகம், இராணுவ வெற்றிகள் மற்றும் கலாச்சார ஆதரவில் அவரது பங்களிப்புகள் இந்திய வரலாற்றில் அழியாத முத்திரையை பதித்துள்ளன. அவரது வாரிசும் மகனுமான முதலாம் இராஜேந்திர சோழன் அவரது பாரம்பரியத்தை தொடர்ந்தார் மற்றும் பேரரசை மேலும் விரிவுபடுத்தினார். பல நூற்றாண்டுகளாக இப்பகுதியின் அரசியல், கலாச்சாரம் மற்றும் சமூகத்தில் செல்வாக்கு செலுத்திய ராஜராஜனின் ஆட்சி செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையின் காலகட்டத்தை அமைத்தது. முதலாம் ராஜேந்திர சோழன் சோழ வம்சத்தின் தலைசிறந்த பேரரசர்களில் ஒருவர். அவர் தனது தந்தை ராஜராஜ சோழன் விட்டுச் சென்ற சோழப் பேரரசை விரிவுபடுத்தினார். வடக்கு நோக்கி கங்கை நதியை அடைந்து மாலத்தீவுகள் மற்றும் இலங்கைக்கு வெளிநாடுகளுக்குச் செல்வதைத் தவிர, அவர் மலேசியா, இந்தோனேசியா மற்றும் தெற்கு தாய்லாந்தில் உள்ள ஸ்ரீவிஜயாவின் தென்கிழக்கு ஆசியப் பகுதிகளையும் ஆக்கிரமித்தார். அவர் தனது தந்தையால் தொடங்கப்பட்ட சீனாவுடன் வர்த்தக உறவுகளை தொடர்ந்து பராமரித்து மேம்படுத்தினார். கங்கர்கள், சாளுக்கியர்கள், சேரர்கள், பாலர்கள், பாண்டியர்கள், கலிங்கர் மற்றும் பிற ஆட்சியாளர்களை தோற்கடித்த பிறகு அவர் கங்கை கொண்ட சோழன், கங்கையை எடுத்த சோழன் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டார். தவிர, அவர் முடிகொண்ட சோழன், வீரராஜேந்திரன் மற்றும் பண்டித சோழன் போன்ற பல்வேறு பட்டங்களால் அறியப்பட்டார். மேலும் அவர் தனது தந்தையிடமிருந்து மும்முடி சோழன், மூன்று கிரீடங்கள் கொண்ட சோழன் என்ற பட்டத்தை பெற்றார். அவர் புதிய தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரத்தை நிறுவினார். அங்கு அவர் முந்தைய தலைநகரான தஞ்சாவூரில் அவரது தந்தை ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் கோயிலைப் போன்ற ஒரு சிவன் கோயிலை கட்டினார். அவர் ஒரு பரந்த சாம்ராஜ்யத்தையும் வலுவான இராணுவ மற்றும் கடற்படை படையையும் உருவாக்கினார். இவரது ஆட்சி சோழர்களின் பொற்காலம் என அறியப்பட்டது. அவருக்குப் பிறகு அவரது மகன் ராஜாதிராஜ சோழன் ஆட்சிக்கு வந்தார். பின்னர் அவரது மற்ற இரண்டு மகன்கள் இரண்டாம் ராஜேந்திர சோழன் மற்றும் வீரராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு வந்தனர். ராஜராஜ சோழனின் நினைவிடம் சமாதி தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் தாலுகாவில் உள்ள உடையாளூரில் உள்ளது. உடையாளூர் என்பது வரலாற்றுச் சிறப்புமிக்க சோழர்களின் கோட்டையான கீழ பழையடையிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கிராமம் வரலாற்று ரீதியாக ஸ்ரீ காங்கேயபுரம் என்று அழைக்கப்பட்டது.
மாநில தொல்லியல் துறை கே அத்தகைய எந்த முடிவையும் நிறுவ முடியவில்லை, ஏனெனில் அதை நிரூபிக்க நம்பகமான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. மன்னர் ராஜராஜ சோழன் இயற்கை மரணம் அடைந்தாரா அல்லது இல்லையா என்பது உறுதி செய்யப்படவில்லை. இந்த VIDEO வை பார்த்தவர்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான அமுக்கி விடுங்க. நன்றி, வணக்கம்.